என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு காலை வணக்கம். தொடர்ந்து முகநூலில் ஒரு செய்தி பெரிய அலைகளாக பரவி வருகிறது. 40 நமதே நாடு நமதே என்ற அடிப்படையில் 40 தொகுதிகளிலும் தமிழகத்தில் மாபெரும் வெற்றியடைந்த இந்திய கூட்டணியை பார்த்து வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாத பாஜகவினர் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகிறார்கள். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை தொடர்ந்து அவதூறு செய்து வரும் பாஜகவினரை பார்த்து எங்களுக்கு மிக்க மன மகிழ்ச்சியாக உள்ளது. ஏனென்றால் ஒரு தொகுதியிலும் பாஜக மலரவில்லை. ஒரு தொகுதியிலும் சாதிய மதவாதிய கட்சிக்கு இடமில்லை. அப்போது உங்களின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் நன்கு உணர்கிறோம். நீங்கள் செய்யும் கேலி கிண்டல்களுக்கு ஒருபோதும் நாங்கள் கவலைப்பட போவதில்லை. ஏனென்றால் தமிழகத்தில் பாஜகவுக்கு இடமில்லை என்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களின் எண்ணத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது தமிழ் மண், இது திருமா மண், இது திருமா காலம். இங்கு சாதிய மதவாதிகளுக்கு இடமில்லை. தொடர்ந்து இந்துத்துவாவுக்கு தமிழகத்தில் இடமில்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஒட்டுமொத்த இந்திய கூட்டணியின் கட்சியின் வெற்றி சிறப்பாக உள்ளது. தமிழகத்தில் காலூன்ற முடியாததுக்கு என்ற ஒற்றை அடிப்படையே இந்த வாக்கு வங்கி. அதிக இடங்களில் விடுதலை சிறுத்தையின் வாக்கு வங்கி 40 தொகுதிகளும் பெரும்பான்மையாக நிரூபிக்கப்பட்டது. தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் ஆணைக்கு இணங்க ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் இந்திய கூட்டணிக்கு பெருவாரியான வாக்குகளை பெற்றுத்தந்தோம். பொதுவாக அதுவும் எங்கள் பெரம்பலூர் தொகுதியில், நான் சார்ந்த பகுதியில் ஐயா மாண்புமிகு அமைச்சர் KN Nehru அவர்களின் மகன், அன்பு மகன் அருண் நேரு அவர்கள் கிட்டத்தட்ட 3.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தோம். எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க விடுதலை சிறுத்தைகளின் வாக்கு வங்கியை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அன்பு சகோதரர் அருண் நேரு ஜெயிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முழங்க ஒட்டுமொத்த சிறுத்தைகளின் ஓட்டாக சிந்தாமல் சிதறாமல் இந்திய கூட்டணி கட்சிக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து வைத்தோம். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் ஒட்டுமொத்த சிறுத்தைகளின் வாக்கு வங்கியாக 40 தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தையின் வாக்கு சிந்தாமல் சிதறாமல் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க, வார்த்தைக்கு இணங்க இந்திய கூட்டணியில் வெற்றி பெற செய்வதற்கு சிறுத்தைகளின் பங்கு பெரும் பங்காக இருக்க வேண்டும் என்ற முழங்க எழுச்சி தமிழரின் கோட்பாட்டை, அங்கீகாரத்தை நாங்கள் வாக்கு வங்கியாக செலுத்தினோம். மேலும் சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விழுப்புரம் தொகுதி மக்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிதம்பரம் தொகுதியில் பானை உடைக்கப்படும், சிதம்பரம் தொகுதியில் பானை மண்ணை கவ்வும் என்று கம்பீரமாக வீரவசனம் பேசிய சிலருக்கு இந்த பதிவை உரித்தாக்குகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் பானை உடைப்பதற்கு தான் நான் வந்திருக்கிறேன் என்ற சொல்லிற்கு இணங்க பானை இன்று வெற்றி பெற்றுள்ளது. திருச்சியில் ஒரு பிரமுகரின் மகன் பானை மண்ணை கவ்வும் பானை தோற்கும் பாப்போம், திருமாவளவன் விழுப்புரம் தொகுதியும் தோல்வி உறும் அப்படி என்ற சவாலை விட்ட அன்பு சகோதரருக்கு இந்த வெற்றியை பரிசாக்குகிறோம். இது போன்ற அவதூறுகளை தாங்கிக் கொண்டு களத்தில் களமாடும் நாங்கள் எழுச்சி தமிழரின் வெற்றிக்காக அயராது பாடுபட்டு களத்தில் நிற்கும் சிறுத்தைகளோடு, என் உயிரின் உயிரான இளம் சிறுத்தைகளோடு களத்தில் களமாடினோம். ஒட்டுமொத்த சிதம்பரம் தொகுதியின் மக்களின் எழுச்சியே எழுச்சி தமிழரின் வெற்றி. செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. எழுச்சி தமிழர் அவர்களின் வெற்றியை சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு உறுத்தாக்குகிறோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வளரும் கொண்டு இருக்கும் இளைய தலைமுறை தலைவர். விடுதலை சிறுத்தை கட்சி மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கிறது என்றால் அது நாம் ஒட்டுமொத்த தமிழர்களின் வெற்றி, ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளின் வெற்றி, ஒட்டுமொத்த பொறுப்பாளர்களின் வெற்றி, ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் வெற்றி. அடுத்த இடத்தில் சீறிப்பாயும் சிறுத்தையாக களத்தில் நிற்கிறோம். களத்தில் களமாடிடுவோம். வேர்களை தேடி பயணத்தில் தொடர்ந்து பயணிப்போம். மக்கள் பணியில் பணியாற்றிடுவோம். சாதி ஒழிப்பு களத்தினிலே களமாடிடுவோம். தமிழகத்தில் மீண்டும் ஒருபோதும் பாஜக இடமில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துள்ளோம். வருகின்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தையின் வெற்றியை மீண்டும் உறுதியாக்குவோம். இந்திய கூட்டணியின் வெற்றியை மீண்டும் உரித்தாக்குவோம். தமிழகத்தில் ஒருபோதும் சாதிய மதவாத கட்சிகளுக்கு இடமில்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். களத்தில் களமாடக்கூடிய சிறுத்தையாக களத்தில் நிற்போம். ஜெய் பீம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. களத்தில் களங்காணும் சிறுத்தையாக லால்குடி பகுதியின் கோட்டையாக திகழும் இளம் சிறுத்தைகளே, அனைவரும் எழுச்சி தமிழரின் வெற்றியை விரைவில் கொண்டாடிடுவோம். அண்ணன் அவர்களை வாழ்த்த வயதிலே வணங்குகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.